அந்த பண். ஆனால் திருவாசகமே சொல்லுகிறபடி பண் சுமந்த பாடற் பரிசு படைத்தருள். பண் இசையை சுமந்த ஒரு மொழி இந்த தமிழ் மொழி. தூதுவர் போல் கீற்றுவிட்டு தூக்கி தலை நிமிர்த்தி நாதமணி தென்றலிலே நடனமிடும் தென்னையைப் போல் ஆதிரைக்கும் கார்த்திகைக்கும் ஆயிழையார் ஏற்றி வைக்கும் தீபமென மின்னலிடும் செம்மலர் போல் வெண்மலர் போல் பாதிமொழி வாராமல் பாட்டிசைக்கும் பூங்குயிலும் பாக்குவரும் முன்னாலே பறந்துவிட்ட வெற்றிலை போல் மோதி சிறகடிக்கும் முத்தான கிள்ளைகளாய் சேலையிலே கோவில் கட்டி சிற்றடையில் பின்னலிட்டு பாலமுத பூமுகத்தை பட்டொளிர பொட்டு வைத்து நாலு குண சேனையிலே நாணமது முந்தி வர ஆசை நடத்தி வர அச்சமது பிந்தி வர போதார் நறுங்குழலில் போதை மலர் சரிய எங்கள் கோதை மகள் வருகிறாளே. ஏதாவது புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? ஒன்னும் புரியல இல்லைங்களா? பட் இருந்தாலும் அப்படியே உங்களை எல்லாம் சிலிர்க்க வச்சிருச்சுல்ல. ஏன்? அதுதான், எதுவும் புரியாமலேயே நம்மை சிலிர்க்க வைத்து கை கரவொலி எழுப்ப வைக்கிற ஒரே மொழி இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது இந்த தமிழ் மொழி மட்டும்தான், வேற எந்த மொழியும் கிடையாது. அவ்வளவு இசையும் ஆற்றலும் ஆளுமையும் இந்த மொழிக்கு இருக்கிறது. எனவேதான் இந்த மொழியை காப்பதும் இன்னைக்கு இன்னைக்கு மொழி அடுத்த ஜெனரேஷன் வந்து தமிழ் படிக்காதுங்க. சத்தியமா சொல்றேன், அடுத்த ஜெனரேஷன் தமிழ் படிக்காது. இன்றைக்கு நாம் ஒரு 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 தீவிரமான திட்டம் ஒன்றும் ஒரு இயக்கம் ஒன்றும் நடத்தவில்லை என்றால் அடுத்த தலைமுறை தமிழை படிக்காது. ஒவ்வொரு பகுதியில் எனக்கு இந்த கொங்கு நாட்டுக்கு அப்பப்ப வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஏன்னா இந்த நீங்க தமிழ் பேசுறது அவ்வளவு ஒரு ரொமான்டிக்கா இருக்குங்க. அந்த அந்த ஏனுங்க அப்படின்னு சொல்றப்ப வந்து நமக்கு அது ஒரு கிக்கா இருக்கும். ஆனா இன்னும் சத்தியமா சொல்றேன், அடுத்த தலைமுறை வருகின்ற பொழுது சன் டிவி சொல்ற தமிழ் தான், அந்த அந்த ஸ்லாங் தான் இருக்குமே தவிர இந்த கொங்கு ஸ்லாங் எல்லாம் இருக்காது. ஒத்துக்கிறீங்களா? அடுத்த தலைமுறை இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளில் it will happen. அதனால் தான் இந்த சக்தி மசாலா போன்றவர்கள் இனி தொடர்ந்து செய்ய வேண்டியது, தயவு செய்து தமிழகத்தினுடைய தல ஒலி வடிவங்களை, தமிழ் பலவேறு ஒலி வடிவங்களில், மதுரைக்கு போனா அது வித்தியாசமா இருக்கும். கிளாஸ்ல நீங்க பாடம் எடுத்துட்டு இருப்பீங்க, பையன் நேத்தைக்கு வந்திருக்க மாட்டான், ஏண்டா நேத்தைக்கு ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு கேட்டா அதான் இன்னைக்கு வந்திருக்கோம்ல அப்படிமா. ஸ்லாங் அருமையா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இதையெல்லாம் வந்து பதிவு பண்ணணுங்கிற, இல்லைன்னா இருபத்தைந்து ஆண்டுகளில் இந்த இந்த ஸ்லாங் எல்லாம் போயிடும். இந்த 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 அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தருகின்ற அந்த தமிழ் ஒலி, அதுதான் தமிழகத்தினுடைய தமிழினுடைய ஒரு ஸ்டாண்டர்ட் ஒலியாக மாறிவிடுமோ என்கின்ற அச்சம் நமக்கு வருகின்றது. ஆக நீங்கள் இதை எடுக்க முடியும். ஏனென்றால் இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க எல்லாம் ஃபேண்டசி பீப்புள் இல்ல. Simple, be rooted in what you have. அதுதான் இந்த மண்ணில் கால் பதித்து வானில் கைவீசி. நமக்கு என்ன இருக்கிறதோ யதார்த்தமாக அதில் வேரூன்றி நில்லுங்கள். சுப்பிரமணிய பாரதியினுடைய சொல்லாடல் இது. மண்ணில் கால் பதித்து வானில் கை வீசி. ஆனால் மொழியை பற்றி நான் எவ்வளவும் சொல்லிக்கொண்டே போகலாம், எவ்வளவோ சொல்லிக்கொண்டு போகலாம், அதற்கு ஒரு நாள் போதாது. ஆனால் நான் என்று சொல்ல விரும்புவது மொழியை காப்பது, இரண்டாவது, இந்த இனத்தை காப்பது. மண்ணில் கால் பதித்து வானில் கைவீசி. யதார்த்தம் என்னவென்றால், இன்றைக்கு நாம் கால் பதித்து நிற்கிற தளத்தையும் காண முடியவில்லை, வானில் கைவீசுவதற்கான நம்பிக்கைகளையும் பார்க்க முடியவில்லை. இதுதான் உண்மை. இல்லை என்றால் மே பதினைந்தாம் தேதி உங்களுக்கு சொல்லுகிறேன், உலகத்தில் எந்த கொடுமை, இப்படியான ஒரு கொடுமையை வேறு எங்கும் நடக்காது. ஈழப் பிரச்சனையோடு நேரடியான ஈடுபாடும் தொடர்பும் உடையவன் என்பதால் சொல்லுகின்றேன். மே பதினைந்தாம் தேதி எட்டாயிரம் மக்கள், எட்டாயிரத்து ஐநூறு மக்கள் காயம்பட்டு கிடக்கின்றார்கள், எந்த மருத்துவ உதவியும் இல்லாமல். மூவாயிரம் போராளிகள் காயம்பட்டு கிடக்கின்றார்கள். பதினோராயிரத்து ஐநூறு போர மக்களும் போராளிகளும் காயம்பட்டு கிடக்கின்றார்கள். இவர்களை எப்படியாவது அப்புறப்படுத்தி அவர்களுக்கு ஒரு சிகிச்சை வழங்குகின்ற ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்றுதான் சண்டை நிறுத்தம் என்கின்ற கோரிக்கை வலுவாக வலுவாக முன்வைக்கப்படுகின்றது. மேற்குலக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் அவையும் அதை தீவிரமாக பரிசீலித்துக் கொண்டிருந்த பொழுது, அந்த உலக நாடுகள் உள்ளே வந்தால் இங்கு நடக்கின்ற இந்த கொடுமையினுடைய கனாகனம் ஏனையவர்களுக்கு தெரிந்து விடுமோ என்கின்ற ஒரே காரணத்தினால் அது நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த பதினோராயிரத்து ஐநூறு பேரையும் புல்டோசர்கள் கொண்டு ஏற்றி உயிரோடு கொள்கின்றார்கள். இது நடந்தது, இது நடந்தது. மே பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதிகளில் அந்த முல்லைத்தீவு கடற்பரப்பில் மட்டுமே கடைசியாக நின்ற போராளிகள், நீங்கள் அது வேறு, சண்டைக்காக வந்தவர்கள் சண்டையிடுவார்கள், வீரமரணம் அடைவார்கள், அது வேறு. ஆனால் பதுங்கு குழிகளுக்குள் இருந்த சுமார் இருபதனாயிரம் அப்பாவி மக்களை நீங்கள் துப்பாக்கியால் சுட்டும் சாகாதவர்களை உயிரோடு புதைத்தீர்களே, உயிரோடு புதைத்தார்கள். மூன்று நாட்களில் சுமார் முப்பதனாயிரம் தமிழர்களை கொன்றழித்தார்கள். இங்கு நாம் என்ன செய்தோம்? இந்த நூற்றாண்டில் நாகரிகம் என்று நாம் ஒரு எல்லையை தொட்டோம் என்று முழங்குகின்ற ஒரு காலகட்டத்தில் மனித உரிமை, மக்களாட்சி, பேச்சுரிமை, மனித மாண்பு என்கின்ற விழுமியங்கள் எல்லாம் உலகத்தை வழிநடத்துகின்ற அறநெறி, அரசியல் நெறி கொள்கைகள் என்று நாம் தலைவர்களெல்லாம் முழங்குகின்ற, ஏற்றுக்கொண்டு விட்ட, நிறுவனமயமாகி ஏற்றுக்கொண்டு விட்ட ஒரு காலகட்டத்தில் நம் கண்ணெதிரே முப்பதனாயிரம் மக்கள் சாதாரண ஆடு மாடு கோழிகள் கொல்லப்படுவதைப் போல் கொல்லப்பட்டார்களே, நாம் என்ன செய்தோம் என்றால் எங்கோ ஒரு தவறு அல்ல.
எங்கோ தவறு அல்ல. உண்மையில் அந்த வலிகளின் துயரத்திலிருந்தும் அந்த துயரங்கள் தருகின்ற எழுச்சியிலிருந்தும் புதியதொரு நம்பிக்கையை ஒருவேளை அந்த மக்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஈழத்தில் நடந்த துயரம் நமக்கு எதை காட்டியது என்றால், தமிழகத்தில், இந்தியாவில் தமிழ் மக்களுக்கான அரசியல் பலம் என்பது எவ்வளவு பலவீனமானதாகவும் எவ்வளவு வெற்றிடமாகவும் எவ்வளவு எவ்வளவு சுருக்கமானதாகவும் இருக்கிறது என்பதை காட்டியது. அதுதான் அதிகமான வலி எனக்கு தருகிறது. எனவேதான் நண்பர்களே, தமிழர்களே, நான் மனிதனாக இருக்க விரும்புகிறவன். ஆனால் முதலில் தமிழனாக, முதலில் மனிதனாகவும் பின்னர் தமிழனாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற என்னை, ஆசிக்கிற என்னை ஈழத்து அனுபவம் முதலில் தமிழனாகவும் பிறகு மனிதனாகவும் இரு என்று ஆக்கியிருக்கிறது என்பதை வெட்கமின்றி சொல்லுகிறேன். நான் எந்த காலத்திலும் ஜாதி பேதங்கள் பார்த்தது இல்லை, மொழி பேதங்கள் பார்த்தது இல்லை. எந்த மொழியினரையும் எந்த ஜாதியினரையும் நான் எதிரியாகவோ அல்லது கட்டமைக்கின்ற அந்த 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 பிரச்சாரத்திலோ ஒருபோதும் நான் உடன்பட்டதும் இல்லை. ஆனால் பல நேரங்களில் எதிரிகள் தான் நான் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்களே அன்றி நான் நானாக எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்க முடியவில்லை. இதுவும் ஒரு கசப்பான நிஜம். ஒரு இன அழித்தல் நடந்திருக்கிறது. இந்த தேசம், இது வெறும் தேசம் அல்ல, வெறும் ஒரு நாடு அல்ல. It's not simply a nation, it's civilization. இது ஒரு நாகரிகம் என்றால் ஒரு இன அழித்தலுக்கு அந்த உண்மை கூட வெளியே வரக்கூடாது என்று ஒரு ஐக்கிய நாடுகள் அவையில் நாம் தீர்மானத்தை தடுத்து நிறுத்த முடிகிறது என்றால் ஷேம், அவமானம். என் சார்பில் இந்த அவமானத்தை என் மீது திணிக்காதீர்கள். ரைச்சியஸ் இண்டிக்னேஷன், கண்ணிய சீற்றம் வரவில்லையே. இங்கு இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் எல்லாம், ஒரு ஆங்கில பத்திரிகை சென்று வந்து எழுதியது, visiting Vavuniya camp was an enchanting uplifting experience என்று. மூன்று லட்சம் மக்களை நீங்கள் ஆடு மாடுகள் போல ஒரு இடத்தில் கூட்டி சேர்த்து இடைவிடாத எரிகணை குஞ்சு குண்டு வீச்சுகள், பாஸ்பரஸ் குண்டு வீச்சுகள், இன்னும் எல்லா குண்டு வீச்சுகளுக்கும் உட்படுத்தி பிள்ளைகளை கொன்றழித்து, பெண்கள் கடைசி நேரத்தில் சரணடைய வந்த பொழுது நினைவில் கொள்ளுங்கள், when they came to surrender, ஒரு பெண்ணுக்கு மானம் என்பது பெருமை. அந்த பெண்கள் ஆடைகளை அவிழ்த்து விட்டு கைகளை உயர்த்தி வரும்படி செய்யப்பட்டார்கள். தெரியாது நமக்கு the truth. ஏன் சொல்லுகிறேன் என்றால் பலர் என்னை கேட்பார்கள், உங்களுக்கு அச்சம் இல்லையா, நீங்கள் வெளிப்படையாக பேசுகிற பேசுகிறீர்களே என்று. மாணிக்க வாசகர் தான் எனக்கு கூட நினைவு கூறுவார், யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்தும் இறையேன் என்று. யானேதும் பிறப்பஞ்சேன், சாகிறதுக்கு எனக்கு கடப்பாடு இல்லையா, என் வாழ்ந்த வாழ்க்கை வந்து எனக்கு திருப்தியா இருக்கு போதும், நாளைக்கு செத்தாலும் போயிடலாம், எந்த தப்பும் இல்லை. உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு திருப்தி இருக்குன்னா என் வாழ்க்கையை பற்றி எனக்கு திருப்தி இல்லை, இன்னைக்கு ராத்திரி செத்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை. திருப்தி இல்லாதவர்கள் தான் நிறைய வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். திருப்தி உள்ளவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார்கள்.
உண்மை மட்டுமே நம்மை விடுவிக்கும். உண்மை மட்டும்தான் நம்மை விடுவிக்கும். எனவே இன்று கவிதா மேதமைகளை தேடி நான் இங்கே இந்த அரங்கில் நிற்க விரும்பவில்லை. உண்மையில் இத்தனை அலுவல்களுக்குடையும் இங்கே வந்ததற்கு காரணம் என்னவென்றால், தமிழ் மக்களுக்கென்று ஒரு மனசாட்சி இருக்கிறது, அது அற்று போகாது. இந்த உண்மைகள் நமக்கு தெரியவில்லை. அத்தனை பேரும் ஒரு கையர் நிலையில் இருந்தோம் என்பதுதான் உண்மை. ஆயுத போராட்டம் சரியா தவறா என்ற கேள்விக்கே நான் வரவில்லை. அது தவறு என்று வாதிடலாம், சரி என்று வாதிடுகிறவர்களும் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நமக்கு முன்னால் நடந்திருப்பதே ஜெனசைட். ஒரு ஜெனசைடை ஒரு சிவிலைசேஷன் டிஃபெண்ட் பண்ணி இருக்கிறது, அதற்கு அதற்கு ஊக்கமாக நின்றிருக்கிறது. Shame the so called enlightened English media, ஆங்கில ஊடகங்கள் அந்த ஜெனசைடுக்கு லெஜிட்டிமசி, நியாயத்துவம் வாங்கி கொடுத்திருக்கின்றன. அறிவு விபச்சாரம், அறிவு நாணயமின்மை. எனவேதான் தமிழ் சமூகத்தினுடைய விதை நெல்களாக இந்த தந்தை பெரியார் பிறந்த இந்த மண்ணிலே, இந்த மண்டலத்திலிருந்து விதை நெல்கள் இன்னும் முழுமையாக அற்றுப்போகவில்லை. நாம் வன்முறை தேட வேண்டிய அவசியமில்லை, நாம் வேறு எந்த அணுகுமுறையும் தேட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உண்மையை எப்போதும் தமிழ் சமூகம் தேடிக்கொண்டே இருக்கும். இது தமிழ் சமூகத்திற்குரிய பாரம்பரியம். நான் நக்கீரனில் கூட எழுதியிருந்தேனே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லுகின்ற அந்த கணத்தில் மட்டும் சிவபெருமானை விட நக்கீரன் ஒரு படி உயர்ந்து நிற்பதாகத்தான் நம்முடைய அகக்கண்களுக்கு தெரிகிறது, இல்லையா? தேரா மன்னா செப்புவது உடையேன் என்று காற்சிலம்பை வீசி எறிந்த கண்ணகியை இன்றும் நான் ஒரு தெய்வீக தாய் போலத்தான் நம்முடைய அக உள்ளத்திலே போற்றி வருகின்றோம். நம்முடைய பக்தி என்பது சாதாரண பக்தி அல்ல. நாம் ஆர்க்கும் குடி அல்லோம் என்று முழங்கிய பக்தி. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொன்ன பக்தி. அப்படிப்பட்ட ஒரு ஒரு தமிழர்கள் ஒருவேளை பொய் பேசுவார்கள், தமிழர்கள் பொய்மையை ஒருவேளை தேடுவார்கள். ஆனால் உண்மையை போற்றுகின்ற பாங்கு, உண்மையை போற்றுகின்ற மேன்மை இந்த தமிழ் பண்பாட்டிற்கு எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. உண்மையை போற்றியவர்களை தெய்வீக நிலையில் வைத்து இந்த தமிழ் சமூகம் போற்றியிருக்கிறது என்ற நிலையில் நான் இன்று பேசுவது கவிதா மேதமைகளை தேடியல்ல. அன்பார்ந்த நண்பர்களே, ஈரோட்டினுடைய தமிழுக்கான விதை நெல்களே, சமூக நீதி இயக்கத்திற்கான விதை நெல்களே, உண்மையின் குரலாக மீண்டும் ஒரு முறை எழுந்து நில்லுங்கள். நம் உலகத்தில் நாம் வாழ்ந்த காலத்தில் நாம் நாகரிகம் என்று போற்றுகிற இந்த நாட்டின் உதவியோடு ஒரு ஜெனசைடு நடந்திருக்கிறது. அந்த இன அழித்தலை கொண்டு வந்த பிறகுதான், இன அழித்தல் உண்மையை, வேறு எதுவும் அல்ல, நீதி பிறகு வரட்டும், இந்த இன அழித்தல் உண்மையை உலகிற்கு கொண்டு வருகின்ற சிறு ஆன்மீக கடமையை உங்களை போன்ற புண்ணியவான்கள், புனிதவான்கள், அறிவு அறிவை மதிக்க தெரிந்த அற்புத ஜீவன்களாகிய நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடும் பணிவோடும் வேண்டி இந்த அறிவு கூட்டத்தை மீண்டும் ஒரு முறை தலைவணங்கி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.